ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் அப்டேட் பண்ணுறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவர்களுக்கான சம்பளத்துடன் சேர்த்து ஒரு சில சலுகைகளும் வழங்கப்படுறது வழக்கம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சம்பளம், அதோடு கூட D A plus medical allowance, travelling allowance, அப்புறம் ஹெச்ஆர்டின்னு சொல்லக்கூடிய இந்த house renting house rental allowance, இந்த மாதிரி ஒரு சில அலவன்சஸ் வழங்குவாங்க. அதே போல் ஒரு சில துறை சார்ந்த அலுவலர்களுக்கு வந்துட்டு அந்த துறையிலிருந்து வழங்கக்கூடிய ரிஸ்க் அலவன்ஸ், இந்த மாதிரி ஒரு சில அலவன்ஸ்ல வழங்குவாங்க. ஸோ அதே போல் இதெல்லாம் வந்து ஊதியத்துடன் சேர்ந்து, இந்த ஊதியம் இல்லாமல் ஒரு சில சலுகைகளும் அரசு ஊழியர்களுக்கு அவ்வப்போது வழங்குறது வழக்கம். ஸோ அந்த வகையில் மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு எல்டிசின்னு சொல்லக்கூடிய ஒரு சலுகை வழங்குவாங்க. எல்டிசி அப்படின்னா என்னன்னா, அதாவது விடுப்பு பயணச் சலுகைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு அரசு ஊழியர்களுக்கும் ஒரு நான்கு நான்கு ஆண்டுகால இடைவெளியில் இந்தியாவில் உள்ள எந்த இடத்திற்கும் வந்துட்டு அந்த எல்டிசி வாரண்ட் மூலமாக இலவசமாக அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எல்டி எல்டிசி பயண சலுகை வழங்குவாங்க. இந்த சலுகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்தியாவுடைய எந்த ஊருக்கும் பயணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பணிபுரியக்கூடிய இடத்துலேருந்து உங்களுடைய சொந்த ஊருக்கும் நீங்கள் ட்ரெயின் மூலமாக நீங்கள் பயணம் செஞ்சுக்கிற முடியும். அதே போல் ப ஊழியர்கள் பணிபுரியக்கூடிய பதவியின் அடிப்படையிலும் வந்துட்டு அவர்களுக்கான கிளாஸஸ் வேரி ஆகும். உதாரணத்துக்கு ஒரு கடைநிலை ஊழியராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்துட்டு ஒரு ஸ்லீப்பர் கிளாஸில் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த நிலை, அதை விட கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேர்ட் கிளாஸ் ஏசிலையும் அண்ட் அதை விட உயர்ந்த நிலையில் இருக்கவங்களுக்கு second class A C and higher அஃபீஷியல்ஸ்க்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி வரைக்கும் வந்துட்டு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இது வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். ஸோ இந்த எல்டிசி சலுகையில் தான் வந்துட்டு எல்டிசி பயண சலுகை தான் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் தற்பொழுது வெளியாக இருக்குது. அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய சலுகையின்படி பார்க்கும்போது, அதாவது நாடு முழுவதும் இயங்கக்கூடிய பிரீமியம் ரயில்களையும் வந்துட்டு இந்த எல்டிசி திட்டத்தின் கீழே அரசு ஊழியர்கள் இந்த பயணச் சலுகையை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பிரீமியம் ரயில்கள்லாம் என்ன அப்படின்னா வந்துட்டு இப்போ சமீபத்தில் அறிமுகமான இந்த வந் வந்தே பாரத் ஆகட்டும், அதே போல் ஹம்சஃபர் ட்ரெயின்ஸ் இருக்குது, ராஜ்தானி, சதாப்தி, இந்த மாதிரியான, அதே போல் தேஜாஸ் ட்ரெயின் இருக்குது. இந்த மாதிரியான ட்ரெயின்களையுமே வந்துட்டு அரசு ஊழியர்கள் இந்த எல்டிசி மூலமாக பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல தான், அதாவது யாருக்கு எந்த கிளாஸில் அவருடைய பதவிக்கு ஏற்றாற் போல அவருக்கு சலுகை கொடுத்துருக்காங்களா அரசாங்கம், அதே அதை பயன்படுத்தி ஒருவேளை அந்த கிளாஸஸ் எல்லாமே நம்ம சொன்ன பிரீமியம் ரயில்களில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஊழியர்கள் இந்த எல்டிசி சலுகையும் அந்தந்த பிரீமியம் ரயில்களை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு நீண்ட நாட்களாக வச்சிருந்த கோரிக்கை அரசு ஊழியர்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு பிரீமியம் ட்ரெயின்களை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த மாதிரி ட்ரெயின்கள் குறிப்பிட்ட ஊர்களுக்கு அது மட்டும் தான் இயங்கும். பட் அதில் அந்த எல்டிசியை பயன்படுத்த முடியாதனால அரசு ஊழியர்கள் நிறைய பேர் இந்த சலுகையை பயன்படுத்த முடியாமல் அந்த ஒரு சூழலை தான் தற்பொழுது அரசின் சார்பில் வெளியாகக்கூடிய இந்த அறிவிப்பு உண்மையிலேயே அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக இருக்கும் நம்புறோம். ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.